Welcome to T N P S C small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம யூஜிடிஆர்பிக்கு வந்துட்டு நிறைய பேர் என்ன கோரிக்கை வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா, காலி பணியிடங்களை வந்து அதிகரிக்கிறதுக்கு கோரிக்கை வைங்க, அடுத்து வந்துட்டு தேர்ச்சி பெற்ற எல்லாருக்குமே பணி வேணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம கோரிக்கை வைக்கிறத டிஆர்பி எந்த லெவலில் எடுத்துப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து நிறைய வீடியோஸ் இப்போ பார்க்குறோம். நம்ம வந்து கோரிக்கை வச்சா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு மெயில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு அது எங்களோட டியூட்டி கிடையாது, அது பள்ளிக்கல்வித்துறை, எங்களுக்கு வந்து லிஸ்ட்டு விடுறது மட்டும்தான் எங்களோட வேலை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து மெயில் பண்ணுங்கள், எல்லாருமே வந்து டிஆர்பிக்கு மெயில் பண்ணுங்கள். அடுத்து வந்துட்டு காலி பணியிடங்களை வந்து அதிகரிக்க சொல்லி வந்து நம்ம மெயில் பண்ணலாம். ஆனால் தேர்ச்சி பெற்ற அனைவருக்குமே பணி வழங்குவாங்களா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் வந்து கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா கொடுக்கலாம். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலலாம் வந்துட்டு டெட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும், அதாவது அப்போது வந்து அது வந்து தகுதி தேர்வு, அப்போ தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு மட்டுமே வந்துட்டு பணி வாய்ப்பு வழங்கினாங்க. ஆனால் இப்போ வந்து தகுதி தேர்வுலேயும் தேர்ச்சி பெற்று அடுத்து நியமன தேர்வுலேயும் நம்ம தேர்ச்சி பெற்றிருக்கோம் அப்படிங்கும்போது கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கலாம். ஆனால் இவங்க வந்து பணியிடங்களை வந்து உருவாக்கணும். ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸோட ரேஷியோவை குறைச்சா அப்படின்னா நிறையா பணியிடங்கள் உருவாகலாம். அது இல்லாமல் வந்து டென் இயர்ஸ் கேப்புங்கும் போது இருக்க தான் செய்யும். அவ்வளோ பணியிடம் இருக்கோ இல்லையோ, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் போஸ்டிங் இருக்க தான் செய்யும். ஆனால் இவங்க வந்து அதை வந்து நிதி சுமையை காட்டுறாங்க. மற்றபடி வந்து நம்ம இவங்க ப்ராப்பராக பண்ணினாங்க அப்படின்னா ஓரளவு நம்ம ஒரு எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பத்தாயிரம் வேக்கண்ட் இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து ஏன்னா ஸ்கூல்ஸ் வந்து அப்கிரேட் ஆகுது, நிறைய ஸ்கூல்ஸு. அடுத்து வந்துட்டு நிறையா நமக்கு வந்து ரிட்டைர்மெண்ட் இருக்குது இந்த வருஷம். அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்களை டென் இயர்ஸில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் நடந்திருக்கு, அதெல்லாம் வந்து எவ் எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு. அந்த மாதிரி நிறையா அரசு பள்ளி நோக்கி மாணவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இவங்க அதெல்லாம் வந்து நமக்கு அது இல்லாமல் நம்ம ஆனுவல் பிளானர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது கூட பிடிக்கு வந்து ஐயாயிரத்துக்கு மேலே காமிச்சாங்க அப்போது. அது எப்படி இப்போ வேக்கண்ட் வரும்போது நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது அது இவ்வளோ குறைஞ்சதுன்றது தெரியலை. ஆனால் நமக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியலை. நமக்கு ஏடிஎம்கே பீரியடில் ஒரு ஆனுவல் பிளானர் விட்டாங்க. அந்த டைமில் பிடி வேக்கன்சி வந்துட்டு ஐயாயிரத்தி அப்படி ஏதோ ஒன்று ஒரு நம்பர் வந்துருந்துச்சு, ஐயாயிரத்துக்கு மேலே தான் வந்துருந்துச்சு. ஆனால் வந்து இப்போது அவங்க நோட்டிஃபிகேஷன் விடும்போது அந்த ஐயாயிரத்தை கூட காட்டலை. அதனால் வந்துட்டு என்ன சொல்ல, நம்ம காலி பணியிடங்களை அதி இவங்க பண்ண தப்புக்கு இவங்க சரி பண்ணணும்னு நினச்சாங்கன்னா காலி பணியிடங்களை அதிகரிக்கிறது தான் வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். என்ன சொல்ல, இருபத்தஞ்சி கொஷின் தப்பு அப்படிங்கும்போது திரும்ப ஒரு எக்ஸாம் நடத்துறது இல்லை வந்து திரும்ப ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுன்றது கஷ்டம். ஆனால் வந்து காலி பணியிடங்களை அதிகரிக்கிறது வந்து பெரிய கஷ்டம் கிடையாது, அதை கணக்கு எடுத்தாலே தெரிய போகுது. ஸோ காலி பணியிடங்களை அதிகரித்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை கொஞ்சம் குறையலாம்.